வணக்கம். தமிழன்குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். சிவபூமி அனுசரணையுடன் கருவளர்ச்சி நிலையம் யாழ்ப்பாணத்தில் திறந்து வைப்பு. தியத்தலாவையில் கோர விபத்து 7 பேர் பலி, 20க்கு மேற்பட்டோர் காயம். சவால்களை எதிர்கொள்ள தயார், வடக்கு ஆளுநர் PSM Charles தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பில் பலியானோருக்கு அஞ்சலி. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் கலவரம் வெடிக்கும், அமித்ஷா எச்சரிக்கை. படகு கவிழ்ந்து 58 பேர் உயிரிழப்பு, ஆப்பிரிக்காவில் சோகம். விரிவான செய்திகள். சிவபூமி அறக்கட்டளை மற்றும் யாழ் போதனா வைத்தியசாலை மருத்துவபீடம் இணைந்து உருவாக்கியுள்ள பெண்கள் சுகநல நிலையம் திறந்து வைக்கும் நிகழ்வானது இன்றைய தினம் 21ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணம் இல 16 முதலாம் குறுக்கு தெருவில் சிவபூமி அறக்கட்டளை தலைவர் கலாநிதி தலைவர் ஆறு திருமுருகன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக ஜனாதிபதி சட்டத்தரணி SRK Kanakeswaran கலந்து கொண்டு உத்தியோகபூர்வ பெண்கள் சுகநல நிலையத்தினை திறந்து வைத்தார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களாகிய தர்மலிங்கம் சித்தார்த்தன், சிவஞானம் ஸ்ரீதரன், மதியாபரணம் சுமந்திரன், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் என் சரவணபவா, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் சத்தியமூர்த்தி, யாழ்ப்பாண பல்கலைக்கழக துணைவேந்தர் ஸ்ரீசற்குணராஜா, யாழ்ப்பாண மருத்துவபீட பேராசிரியர் சுரேந்திரகுமார், வைத்திய நிபுணர்கள், புலம்பெயர்ந்து வாழும் தனவந்தர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இங்கு உரையாற்றிய திருமுருகன், இந்த கருவளர்ச்சி சிகிச்சை நிலையம் குறிப்பாக குழந்தை இல்லாதவர்களுக்கான சிகிச்சை நிலையமாக அமையவுள்ளது. அனைவருக்கும் இலவசமாக சிகிச்சை அளிக்கும் வகையில் யாழ் போதனா வைத்தியசாலை மருத்துவ பீடத்துடன் இணைந்து முன்னெடுக்கவுள்ளோம் என்றும் கலாநிதி ஆறுதிருமுருகன் தெரிவித்தார். தியத்தலாவையில் இடம்பெற்ற மோட்டார் பந்தய போட்டியின் போது ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் இதுவரை 7 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். பந்தயத்தின் போது கார் ஒன்று பந்தய திடலை விட்டு விலகி பார்வையாளர்கள் மீது மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த 20 பேர் தொடர்ந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். உயிரிழந்தவர்களில் சிறுமி ஒருவரும் உள்ளதாக போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் விபத்தில் உயிரிழந்த 7 பேரில் 4 பந்தய உதவியாளர்களும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விபத்தினையடுத்து நடைபெறவிருந்த எஞ்சிய அனைத்து பந்தய போட்டிகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை தியத்தலாவை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். மாகாணத்தில் சுகாதாரத்துறையில் ஏற்படக்கூடிய சவால்களை எதிர்கொள்ள தாம் தயாராக உள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles தெரிவித்துள்ளார். அதற்கு அதிகாரிகளின் நேர்மையான செயற்பாடுகள் அவசியம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்தில் சேவையாற்றும் சுகாதாரத்துறை சார்ந்த உயர் அதிகாரிகளுக்கும் ஆளுநருக்கும் இடையில் ஆளுநர் செயலகத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை 19ஆம் திகதி நடைபெற்ற விசேட கூட்டத்தின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
இதன்போது சுகாதார சேவையை முன்னெடுப்பதில் மாவட்ட ரீதியில் காணப்படும் இடர்பாடுகள் தொடர்பில் அதிகாரிகளால் ஆளுநருக்கு எடுத்துக் கூறப்பட்டது. சில பகுதிகளில் ஆளணி பற்றாக்குறை நிலவுவதாகவும் பௌதீக வளப் பற்றாக்குறை பாரிய சிக்கல் நிலையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நோயாளர்களின் உரிமைகளை பாதுகாத்து கரிசனையுடன் செயற்பட வேண்டிய பொறுப்பு சுகாதார அதிகாரிகளிடம் காணப்படுவதாகவும் கொள்கைகளை பின்பற்றி அதிகாரிகள் செயற்பட வேண்டும் எனவும் மத்திய அரசாங்கத்திடமிருந்து ஏற்படக்கூடிய சவால்களை எதிர்கொள்ள தாம் தயாராக உள்ளதாகவும் ஆளுநர் இதன்போது கூறியுள்ளார். மேலும் தரமான சிறந்த சுகாதார சேவையை உறுதி செய்து அதனை பொதுமக்கள் பெற்றுக்கொள்வதற்கு அரச அதிகாரிகள் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் 5 வருட நினைவு தினத்தை முன்னிட்டு குண்டுவெடிப்பு இடம்பெற்ற சீயோன் தேவாலயத்தில் இன்று 21ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்தவர்களின் உறவுகள் மலர்களை வைத்து மெழுகுவர்த்தி ஏற்றி மௌன அஞ்சலி செலுத்தினர். கடந்த 2019 ஆண்டு ஏப்ரல் 21ஆம் திகதி சீயோன் தேவாலயத்தில் ஐசஸ் அமைப்பினால் நடத்தப்பட்ட தற்கொலை குண்டு தாக்குதலில் 14 சிறுவர்கள் உட்பட 31 பேர் உயிரிழந்ததுடன் 80க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இந்த குண்டுவெடிப்பில் உயிரிழந்தவர்களின் 5வது ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு சீயோன் தேவாலயத்தில் போதகர் மகேசன் ரோசான் தலைமையில் விசேட ஆராதனையுடன் உயிரிழந்தவர்களின் ஆத்மசாந்தி வேண்டி பிரார்த்தனையும் நடைபெற்றது. இதேவேளை உயிரிழந்தவர்களிற்கு நியாயம் வேண்டுமே சூத்திரதாரிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றும் மட்டக்களப்பு காந்திபூங்கா முன்றலில் இடம்பெற்றது. காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகள் பயங்கரவாத விவகாரங்களில் மென்மையான போக்கை கடைபிடிப்பதாகவும் அக்கட்சி ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் வறுமை, கலவரம் மற்றும் அட்டூழியங்கள் அதிகரிக்கும் என்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார். பீகாரின் கதிகரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அமித்ஷா பேசுகையில், பிரதமர் மோடி நாட்டில் நக்சலைட்களை ஒழித்து பயங்கரவாதத்தை ஒடுக்கியுள்ளார். காங்கிரஸ் ஆட்சியின் போது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். அதற்கு யாரும் பதிலடி கொடுக்கவில்லை. இதற்கு மாறாக பாலக்கோட் மற்றும் உரியில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவங்களுக்கு சர்ஜிக்கல் தாக்குதல் மற்றும் பாலக்கோட்டில் விமானப்படை தாக்குதல் என இந்தியா பதிலடி கொடுத்தது. நமது பாதுகாப்பு படையினர் எல்லை தாண்டிச் சென்று பயங்கரவாதிகளை அவர்களது மறைவிடத்திலேயே அழித்தனர். காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் வறுமை, அட்டூழியம், வறுமை மற்றும் உணவு பற்றாக்குறை ஏற்படும். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு அளிக்கும் போது இரட்டை இன்ஜினின் அரசினால் கிடைக்கும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்தியா கூட்டணி பீகாரை கற்காலத்திற்கு கொண்டு செல்ல விரும்புகிறது என்று அமித்ஷா தனது பேச்சில் குறிப்பிட்டார். மத்திய ஆப்பிரிக்காவில் ஆற்றில் 300 பேர் சென்ற படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் 58 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மத்திய ஆப்பிரிக்காவில் தலைநகரான பாங்கியில் வசிக்கும் மக்கள் ஏனைய பகுதிகளுக்கு செல்ல ஆற்றை கடந்தால்தான் செல்ல முடியும்.
இந்நிலையில் இறுதி சடங்கு நிகழ்ச்சிக்கு செல்ல படகில் சுமார் 300 பேர் ஆற்றை கடக்க முயற்சி செய்துள்ளனர். அப்போது திடீரென படகு ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சிக்கி 58 பேர் உயிரிழந்தனர். மீதமுள்ள 200க்கும் மேற்பட்டோர் தண்ணீரில் சிக்கி உயிருக்கு போராடினர். சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்பு படையினர் மீட்பு பணி மேற்கொண்டனர். நிலைமையை உணர்ந்த உள்ளூர் மீனவர்கள் தங்கள் படகுகள் மூலம் மீட்பு பணியில் களம் இறங்கினர். விபத்தில் சிக்கியவர்களில் எத்தனை பேர் மீட்கப்பட்டுள்ளனர் என்பது குறித்து எந்த தகவலும் இதுவரை வெளியாகவில்லை. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.